தமிழகத்தை சேர்ந்த CP Radhakrishnan பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். பாரதிய ஜனதா கட்சியின் நாடாளுமன்ற குழு துணை குடியரசுத் தலைவர் பதவிக்கான தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளராக திரு CP Radhakrishnan அவர்களை தேர்ந்தெடுத்துள்ளது. இந்த தேர்வு குறித்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கூறுகையில், அர்ப்பணிப்பு, பணிவு மற்றும் அறிவுத்திறன் ஆகியவற்றால் வரையறுக்கப்பட்ட ஒரு தலைவர் CP Radhakrishnan என்று பாராட்டினார். CP Radhakrishnan தனது பணிக்காலம் முழுவதும் ஏழைகள் மற்றும் ஒதுக்கப்பட்டவர்கள் நலனுக்காக பாடுபட்டுள்ளார். சி பி ராதாகிருஷ்ணனின் வேட்பாளர் தேர்வு குறித்து பிற மாநிலங்களைச் சேர்ந்த மூத்த தலைவர்கள் பலரும் பாராட்டியுள்ளனர். அவரது தேர்வு தமிழ்நாட்டிற்கு ஒரு பெருமையான தருணம் என்றும், அவர் தமிழகத்தின் பெருமை மற்றும் நாட்டின் அபிலாஷைகள் இரண்டையும் ஒரு சேர பிரதிநிதித்துவப்படுத்துவார் என்றும் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். பாஜகவின் மூத்த தலைவர்களில் ஒருவராக விளங்கிய CP Radhakrishnan தற்போது மகாராஷ்டிர மாநில ஆளுநராக உள்ளார். அவர் ஆர் எஸ் எஸ் அமைப்பின் சுயம் சேவக்காக முதலில் தன் பொது வாழ்க்கையை தொடங்கினார். அவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு அக்டோபர் இருபதாம் நாளில் தமிழகத்தில் உள்ள திருப்பூரில் பிறந்தார். கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற இரண்டு தேர்தல்களிலும் இரண்டு முறை மக்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இரண்டாயிரத்து பதினான்கில் திமுக, அதிமுக இரு கட்சிகளின் துணையின்றி தனித்து போட்டியிட்டு மூன்று புள்ளி எட்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்று தனது செல்வாக்கை வெளிப்படுத்தினார். நாடாளுமன்றத்தில் ஜவுளித்துறை நிலைக்குழுவின் தலைவராகவும் பொதுத்துறை நிறுவனங்கள் மற்றும் நிதிக்குழு உறுப்பினராகவும் இருந்தார். ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபைக்கான இந்திய நாடாளுமன்ற குழுவில் அவர் ஒரு உறுப்பினராகவும், தைவானுக்கு சென்ற முதல் இந்திய குழுவில் அவர் ஒரு இந்திய பிரதிநிதியாகவும் இருந்தார். இரண்டாயிரத்து நான்கு இரண்டாயிரத்து ஏழு காலகட்டத்தில் தமிழக பாஜகவின் மாநில தலைவராக இருந்தார். அப்போது தொன்னூற்று மூன்று நாட்களில் பத்தொன்பதாயிரம் கிலோமீட்டர் தொலைவு சென்ற பிரபல ரத யாத்திரைக்கு அவர் தலைமை தாங்கினார். பின்னர் இரண்டாயிரத்து இருபது இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு காலகட்டத்தில் கேரளாவில் பாஜகவின் அகில இந்திய பொறுப்பாளராக ஆனார். அதன்பின் சென்ற இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜார்க்கண்ட் மாநில ஆளுநராக பதவியேற்றார். இது பாரதிய ஜனதா கட்சி எவ்வாறு தமிழ்நாடு மற்றும் தமிழக மக்கள் மீது ஆழ்ந்த மரியாதை கொண்டுள்ளது என்பதற்கும், தேசிய அரங்கில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த திறமையான தலைவர்களை அக்கட்சி எவ்வாறு பாராட்டி மகிழ்கிறது என்பதற்கும் ஒரு எடுத்துக்காட்டாகும். CP Radhakrishnan துணை குடியரசுத் தலைவர் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டால் தமிழகத்திலிருந்து துணை குடியரசுத் தலைவர்களாக முதலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட டாக்டர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் மற்றும் ஆர் வெங்கட்ராமன் ஆகியோருக்கு பிறகு தமிழகத்தைச் சேர்ந்த மூன்றாவது துணை குடியரசுத் தலைவராக வருவார். Doctor A P J Abdul Kalam இரண்டாம் முறையாக இந்திய ஜனாதிபதி வேட்பாளராக மீண்டும் நியமிக்க பாஜக உறுதியான ஆதரவை வழங்கியது. ஆனால் திமுக அப்துல் கலாமை இரண்டாம் முறையாக நியமிப்பது பிடிக்காமல் பல்வேறு பாசாங்குத்தனங்களை செய்தது. இரண்டாவது முறையாக அவரது பெயர் மீண்டும் பரிந்துரைக்கப்பட்ட போது அரசியல் காரணங்களுக்காக அவரது வேட்புமனுவை எதிர்க்க திமுக முடிவு செய்தது.
அப்போதைய திமுக தலைவர் கருணாநிதி தமிழில் கலாம் என்பது குழப்பத்தை குறிக்கும் சொல் என்றும், எப்படியிருந்தாலும் ஜனாதிபதி தேர்தலில் குழப்பம் ஏற்பட்டுள்ளது என்றும் குறிப்பிட்டு கலாம் அவர்களுக்கு எதிராக காங்கிரஸ் சிபாரிசு செய்த வேட்பாளர் பக்கம் திமுக சாய்ந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இன்று தமிழ் பெருமை மற்றும் தமிழர் பெருமை பற்றி அடிக்கடி பேசினாலும் காங்கிரஸ், இடதுசாரிகள் மற்றும் விசிகவுடனான உறவுகள் காரணமாக சி பி ராதாகிருஷ்ணனின் துணை ஜனாதிபதிக்கான வேட்புமனு குறித்து திமுக எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்கிறது. ஏற்கனவே திமுக அப்துல் கலாம் விஷயத்தில் பெரிய தவறு செய்தது. ஆனால் இப்போது தமிழகத்தைச் சேர்ந்த ஒரு மூத்த அரசியல் தலைவரை ஆதரிப்பதன் மூலம் தனது முந்தைய தவறை சரி செய்து கொள்ளவும், அரசியலுக்கு அப்பால் உண்மையான தமிழ் பெருமையை வலுப்படுத்துவதற்கும் திமுகவுக்கு இது ஒரு சரியான வாய்ப்பாகும். அதே சமயம் திமுகவின் சந்தர்ப்பவாத அரசியலுக்கு நேர்மாறாக தகுதியுள்ள தமிழ் தலைவர்களை மதித்து உயர்த்துவதில் பாஜகவின் இந்த தேர்வு அசைக்க முடியாத ஒரு அர்ப்பணிப்பு என்பதை இது எடுத்துக்காட்டுகிறது.